பூ வைத்த பூவைக்கு பூக்கள் சொந்தம்மா என்கின்ற இனிமையான ஒரு பாடல். இந்த பாடலில் கதாநாயகியை பார்த்து வக்கீல் எம்ஜிஆர் பாடும்போது, பள்ளி கணக்கு கொஞ்சம் சொல்லி பழக்கு, இல்லை என்றால் நான் தொடுப்பேன் காதல் வழக்கு என வரும். அதற்கு பதில் சொல்வது போல கதாநாயகி பாடும்போது, போடுங்கள் கூண்டில் ஏற்றுங்கள், நான் போதும் என சொல்லும் வரை நீதி சொல்லுங்கள் என எழுதியிருந்தார் கவிஞர் கண்ணதாசன். கதாநாயகி பாடும் இந்த வரிகளில் எம்ஜிஆருக்கு திருப்தி இல்லை. எனவே கவிஞர் கண்ணதாசனிடம் எம்ஜிஆர் அந்த வரிகளை மாற்றச் சொன்னார். அதனால் கவிஞர் கண்ணதாசன் அந்த வரிகளை கொஞ்சம் மாற்றி, போடுங்கள் கூண்டில் ஏற்றுங்கள், உங்கள் பொன்மனத்தை சாட்சி வைத்து வெற்றி கொள்ளுங்கள் என எழுதி கொடுத்தார் கவிஞர் கண்ணதாசன். புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கும் கவிஞர் கண்ணதாசனுக்கும் அரசியல் ரீதியாக ஆயிரம்.